ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை காயப்படுத்தி அழ வைத்து சென்ற உன்னுடைய துணை இப்பொழுது நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி உன் வீட்டு வாசலில் நிற்கப் போகின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்கப் போகின்றார் தங்கமே. உன்னுடைய உண்மையான அன்பை அலட்சியம் செய்த உன்னவர் நிச்சயம் அந்த அன்பை இப்பொழுது புரிந்து கொண்டு உன் அன்பு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். இது உனக்கும் உன்னவருக்குமான பாச போராட்டம். இது நாள் வரை அவர் என்னிடம் வரவேண்டும் வரவேண்டும் என்று நீ என்னிடம் அழுது புலம்பினாய். நீ என்னிடம் வேண்டியதையெல்லாம் முருகனப்பா என்னவரை என்னுடன் சேர்த்து வையுங்கள், எனக்காக அவரை என்னிடம் தேடி வர செய்யுங்கள் என்று அனுதினமும் வேண்டினாயா தங்கமே? நான் இன்று வரை மிகுந்த துன்பத்திலும் துயரத்திலும் உள்ளேன் என்று சொன்னாய். அதனால்தான் உன்னவரை உன்னிடம் மீண்டும் கொண்டு வந்திடமே சேர்க்கப் போகின்றேன். எனவே உன்னுடைய வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவதற்காகத்தான் உன்னுடைய துணையை உன் வீட்டு வாசலில் நிற்க செய்தேன் தங்கமே. இது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணம். உன்னை மிகவும் காயப்படுத்தி துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்தி உன்னிடம் சண்டை போட்டு உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிய உன்னுடைய துணை இப்பொழுது நீதான் வேண்டும் என்று பிடிவாதமாக உன் வீட்டு வாசலில் நிற்கின்றார் தங்கமே. நீ மிகவும் சந்தோஷத்தில் உள்ளாய். நீங்கள் இருவரும் ஒருவருக்கு மீது ஒருவர் அதிக அன்பு வைத்து உள்ளீர்கள். அதனால் ஏற்பட்ட பிரிவு தான் இது. முதலில் அவர் பேச வேண்டும் என்ற எண்ணம் நீயாகவே போய் பேசு. நீயாகவே போய் பேசுவதால் என்றும் தரம் தாழ்ந்து விடமாட்டாய். இனிமேல் உங்களுக்குள் சண்டை வந்தால் நீயே விட்டு கொடுத்து போய்விடு தங்கமே. இப்பொழுது உன்னுடைய துணையை உன் வீட்டு வாசலில் நிற்கும்படி நான் செய்து உள்ளேன். இந்த வாழ்க்கையையும் இந்த சந்தர்ப்பத்தையும் மிக கவனமாக பயன்படுத்திக் கொள். உன் வாழ்க்கைக்கான மகிழ்ச்சியை நான் கொடுத்து விட்டேன். சந்தோஷமாக நீ இனி வாழ்க்கை முழுவதும் உன் துணையுடன் இருக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.